ஜனாசாவை தொழுதுட்டு அப்படி திரும்புறதுக்குள்ள ஜன்னத்துல் பக்கியில போய் நிற்பாங்க. அவ்வளவு விறுவிறுவிறுன்னு எடுத்துட்டு போவாங்க. நம்மளாம் பின்னாடி ஓடுற நடக்கவே முடியாது. அந்த ஜன்னத்துல் பக்கியினுடைய அந்த கேட்ல அந்த தாயார் நிக்கிறாங்க. அவருடைய பேரப்புள்ள வந்து தள்ளிக்கிட்டு வந்து நிக்கிறாரு. ஒரே அழுக, அந்த தாயாருக்கு ஒரே அழுக. கிட்டத்தட்ட எண்பது வயசை கடந்திருப்பாங்க. உடனே எல்லாம் எல்லாம் முடித்து விட்டு வராரு, இமாம் வராரு. ஏங்க அழுவுறீங்க அப்படின்றாங்க தாயாரை பார்த்து. என்னுடைய பிள்ளையை நினைத்து அழுகின்றேன். அந்த தாயாருடைய பிள்ளை மௌத்து, ஹஜ்ஜுக்கு போன நேரத்துல ஹஜ்ஜெல்லாம் முடிச்சுட்டு மௌத்து, என்னுடைய பிள்ளையை நினைத்து அழுகின்றேன். அப்போ அந்த அடக்கம் செய்தவர் கேட்கின்றார், ஒரே ஒரு கேள்விக்கு எனக்கு பதில் சொல்றீங்களா? ஒரே ஒரு கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லுங்க. நான் தான் அவரை குளிப்பாட்டினேன், நான் தான் உங்க பிள்ளையை குளிப்பாட்டினேன். ஆனால் இந்த மக்காவிலே, இந்த மதினாவிலே நான் இப்படியான ஒரு நறுமணத்தை நான் உணர்ந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான நறுமணத்தை அவருடைய உடம்பில் இருந்து கண்டேன். காரணம் எனக்கு புரியல, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க தாயார் கிட்ட. அந்த தாயார் அழுது கொண்டே சொன்னார்கள், சுமார் நான் பத்து வருடமாக பத்து வருடமாக அந்த வீல் சேர்ல தான் உட்காந்துருக்கேன். என் பிள்ளை என்னெல்லாம் எனக்கு பண்ணா தெரியுமா? அந்த பிள்ளைக்கு ஐம்பது வயசு, இந்த தாயாருக்கு எண்பது வயசு. என்னுடைய பிள்ளை என்னெல்லாம் பண்ணா தெரியுமா எனக்கு? நான் பாத்ரூம் சிறுநீர் கழிப்பதிலிருந்து, என்னுடைய மலத்தை சுத்தப்படுத்துவதிலிருந்து, எனக்கு ஆடைகள் உடுத்துவதிலிருந்து, என்னுடைய உடம்பை கழுவுவதிலிருந்து எல்லாவற்றையும் என்னுடைய பிள்ளை தான் பார்த்தான். ஒரு நாள் கூட என்னை சீ என்று சொன்னது கிடையாது. நான் சொன்னேன் என்னுடைய பிள்ளை இடத்திலே, ஹஜ்ஜுக்கு போவதற்கு ஆசைப்படுகின்றேன், போலாமா? எப்படிப்பா முடியும்? முடியும், எல்லாமே முடியும். நான் டிக்கெட்டை போட்டு நேரா வந்துட்டேன். அப்ப என் பிள்ளைகிட்ட சொன்னேன், அந்த காபத்துல்லாவை போய் கிட்டக்க பார்க்கணும்ப்பா, ஆசையா இருக்கு எனக்கு. என்னால முடியாது, ஆனால் உன்னால முடியும். என்னை எப்படியாவது பக்கத்துல கொண்டு போயிடு. முடியாதுங்க, சரியான கூட்டம். நீங்க ஒரு உம்ராக்கு போனாலே கிட்டக்க போக முடியாது, அவ்வளவு கூட்டம். நல்லா இருந்தாலே உங்களால போக முடியாது. ஒரு பக்கம் இவருக்கு ஐம்பது வயசு, இவருக்கு எண்பது வயசு. ஒரு யோசிக்கிறார், என்னுடைய தாய் ஆசைப்பட்டு விட்டார், அதனால் அப்படியே தாயை தூக்கி இங்க உட்கார வைக்கிறார். நடந்த செய்தி, தாயை தூக்கி இங்க உட்கார வைக்கிறார். கிட்டத்தட்ட காபத்துல்லாவுக்கு நெருக்கமாக தவாப் செய்கின்றான். பிறகு தொங்கோட்டம், இங்க தொங்கோட்டம் ஓடி பார்த்து உங்களுக்கு தெரியும், நீங்க போனாலே மூச்சு எடுத்துருவாங்க. என்னுடைய தாயை இங்க வச்சுக்கிட்டு சுமார் ஏழு முறை தொங்கோட்டம். அந்த பிள்ளை எல்லாம் ஹஜ்ஜை முடித்து விட்டு தன்னை தாய் அவருடைய தாயை பார்க்கிற ரொம்ப சந்தோஷம். போதுமாமா உனக்கு, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டேமா. அவருடைய புள்ள வந்துடுறாங்க, அதான் நான் பண்றேன், வேணாம் வேணாம், எங்க அம்மாக்கு நான் தான் பண்ணணும், எங்க அம்மாக்கு நான் தான் பண்ணணும், எனக்கு நீ பண்ணலாம், எங்க அம்மாக்கு நான் தான் பண்ணணும் சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தாயினுடைய இந்த முகத்தை பார்க்கிற சந்தோஷமாமா, சந்தோஷம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாருங்க. உடனே மறுநாள் ஃபிளைட்டு, மறுநாள் ஃபிளைட்டு கிளம்பக்கூடிய நேரம், உடனே ஃபிளைட்ல ஏதோ பிரச்சனை, அடுத்த நாள் டிக்கெட் போடுறாங்க, அடுத்த நாள் போறாங்க. உடனே சொல்றாரு தாய்கிட்ட, மாமா இன்னொரு தடவை போயிட்டு வந்துடலாம், போயிட்டு தொழுத்து வந்துடலாம், வேணாப்பா போதும், நீ வேணா போயிட்டு வாப்பா.
உன்னால முடிஞ்ச அளவு நீ எனக்கு பண்ணிட்ட பாரு, போதும் பண்ணி வேணா போயிட்டு வாப்பா. அவர் சொன்னாரு, என்னுடைய சாச்சிக்கு, சாச்சி இறந்துடுறாங்க முன்னாடியே, என்னுடைய சாச்சிக்கு உம்ரா செய்யணும்னு ஆசைமா, அதை மாதிரி நான் செஞ்சுட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உம்ரா செய்யறாரு. செஞ்சு முடிச்சு இடத்துக்கு ரூமுக்கு வந்து அம்மா பார்த்து சொல்றாரு, அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கம்மா என் வாழ்க்கையில, என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டேன் அப்படின்னு படுக்கிறாரு. சலாமத்தான மூச்சு. சொல்றாங்க தாய், சுபஹானல்லாஹ், என்னுடைய பிள்ளை என்னை விட்டு சென்று விட்டார். அல்லாஹ் சொல்வான் அல்லவா, வக்கலா ரப்புக வக்கலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வ பில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹதுஹும் அவ் கிலாஹுமா ஃபகுல் ஃபகுல் தகுல் லஹுமா உஃப் உஃப். நம்முடைய மனைவியை கூட நம்ம திட்ட முடியும், நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட அதிகமான உரிமைகள் இருக்கு நம்ம திட்டுவதற்கு. அதனால நம்முடைய தாயை திட்டுவதற்கு சில நேரங்கள வருத்தத்துல, சில நேரங்கள கோ கோபத்துல நம்ம தாயை திட்டுறோம். கட்டத்துல உண்மைதானே? பெருமானார் எப்படி சொன்னார், அவர் தாயினுடைய காலத்துல சொல்லிருக்கு. அதெல்லாம் பக்குவப்பட்ட ஒரு வாழ்க்கை. பெருமானாருடைய நற்குணங்கள் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு மனிதனை பக்குவப்படுத்த முடியும். அந்த தாய் கதறி கதறி அழுவாங்க, என்னுடைய பிள்ளை போய்விட்டார், நான் போகக்கூடிய வயது, ஆனால் என்னுடைய பிள்ளை போய்விட்டார், ஆனால் என்னுடைய பிள்ளைக்காக என்னுடைய பிள்ளைக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பேசுவேன், கண்டிப்பாக வருவேன். யா அல்லாஹ் எனக்காக எல்லா சேவகத்தையும் செய்தான், என்னை என்னை எனக்காக எல்லாவற்றையும் செய்தான், அதற்கு அதனால் எனக்காக என்னுடைய முகத்திற்காக இறைவா எனக்கு சுவனத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே கதறுவேன் என்று சொல்லி முடித்தவுடனே அதை கேட்டு அத்துணை பேருக்கும் அழுகை. இந்த அளவுக்கு பெருமானாருடைய வார்த்தை எடுத்து பாருங்கள். இப்பொழுதெல்லாம் பெற்றோர்களை முதியோர்களிடத்திலே தள்ளக்கூடிய ஒரு அவலம், பெற்றோர்களை களை எடுக்கக்கூடிய அவலம், பெற்றோருடைய வார்த்தைக்கு தன்னுடைய சத்தத்தை உயர்த்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு வார்த்தை. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்படியான ஒரு பொக்கிஷமான ஒரு மார்க்கத்தில் தான் நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். யாருக்கெல்லாம் தாய் இருக்கிறதோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் கண்டிப்பாக சுவனத்தை அடைய முடியும். உண்மை அதுதான். அவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் மிக பிரம்மாண்டமான சுவனத்தை உங்களால் அடைய முடியும். ஒரு பெண் தன்னுடைய கணவனை சுற்றினால் போதும் அவளுக்கு சுவனம். ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு சேவகம் செய்தால் போதும் அவளுக்கு சுவனம். ஆனால் ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தாய்க்கு முழுக்க முழுக்க அவருக்கு உவப்பான தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான சுவனம். அல்லாஹ் அப்படியான ஒரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்துவாராக.